தமிழ் சினிமாவில் ஒரு உச்சம் தொட்ட நடிகராக இருப்பவர் நடிகர் ajith. தற்போது Vidamuyarchi படத்தின் படப்பிடிப்பில் பிஸியாக நடித்து வருகிறார். படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு வெற்றிகரமாக முடிந்து இப்போது இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு நடந்து வருகிறது. இந்த படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்கிறார். அது மட்டுமில்லாமல் அர்ஜூன் வில்லனாக நடிக்கிறார். இந்த படத்தின் மீது எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. மங்காத்தா என்ற மாபெரும் வெற்றி படத்துக்கு பிறகு அஜித்தும் அர்ஜூனும் சேர்ந்து நடிக்கும் படமதனால் மீண்டும் அந்த காம்போவை பார்க்க ரசிகர்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள். Vidamuyarchi படத்துக்கு பிறகு அஜித்தின் கைவசம் ஒரு சில படங்களை வைத்திருக்கிறார். ஆதிக் ரவிச்சந்திரன் கூட்டணியில் அடுத்ததாக ajith நடிக்க இருக்கிறார். அதனை அடுத்து வெற்றிமாறன் கூட்டணியிலும் இணைய இருப்பதாக ஒரு டாக் போய்க் கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் KGF இயக்குனர் prasanth neel பேரும் அடிபட்டு வருகிறது. ஆதிக் மற்றும் வெற்றிமாறன் இவர்களுக்கு பிறகு பிரசாந்த் நீலுடன் ajith இணைய வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து ஒரு சினிமா பத்திரிகையாளர் prasanth neel நிஜமான ஒரு பேன் இந்தியா இயக்குனர். ஆனால் ajith இங்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஹீரோ. prasanth neel இன்டர்நேஷனல் லெவலில் படம் எடுத்துக் கொண்டிருக்க அஜித்தை வைத்து எப்படி படம் பண்ணுவார் என கூறியிருக்கிறார். அதனால் இது ஒரு யூகத்தின் அடிப்படையிலேயே வெளியாகும் செய்தி என்றும் அந்த பத்திரிகையாளர் கூறினார்.